வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதி தரப்பினர் வந்து பணக்காரர்களா இருக்காங்க, மீதி உள்ளவங்க வந்து ரொம்ப ஏழையா இருக்காங்க. நான் மட்டும் எதுக்காக ஏழையா இருக்கணும், என்னாலையும் பணம் சம்பாதிச்சு பணக்காரன் ஆக முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல தகவல் சொல்லுங்களேன்.
நிச்சயமாக மேடம், வாழ்க்கையில் மாறணும், பெரிய லெவலில் ஜெயிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், எல்லாருக்குமே இருக்கும். எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம் ஒன்று. ரெண்டாவது முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். ஒரு தரப்பினர் மாதம் மாதம் குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறாங்க, நல்லா இருக்காங்க. இன்னொருத்தர் மாதம் மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறார், கஷ்டப்படுறார். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு வீட்டில் தென்மேற்கில் பூஜை அறை இருந்தாலும், தென்மேற்கில் கிச்சன் இருந்தாலும், தென்மேற்கில் வாட்டர் டேங்க் ஷம்பு இருந்தாலும் அவர்கள் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்பை சந்திக்கப் போகிறார்கள் என்பதுதான் அறிகுறி. தென்மேற்கில் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கை டவுன். அது ஏன் என்றால் தென்மேற்கு என்பது வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய ஒரு ஏரியா. வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு உங்களை கொண்டு செல்ல போகிறது என்றால் அது தென்மேற்கு தான். அந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டு விட்டால் ஒரு ஆண் வாழ்கின்ற ஒரு வீட்டில் 3 விஷயங்களை கவனிக்க வேண்டும். ஒரு ஆண் மகன் முன்னேறணும்னா தென்மேற்கு டவுனாக இருக்கக்கூடாது. சார், எங்கள் வீட்டில் தென்மேற்கு கரெக்டாக இருக்குது சார், தென்மேற்கில் தான் வாட்டர் டேங்க் வச்சுருக்கோம், தென்மேற்கில் தான் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, ஆனால் நாங்கள் நல்லா இல்லையே. அப்போ கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கோம், கிழக்கில் ஜன்னல் இல்லாமல். சார் கிழக்குலேயும் ஜன்னல் இருக்குது சார். தேர்ட் ஆப்ஷன் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கும் சார். வடகிழக்குலையும் படிக்கட்டு இல்லை சார், கடன் ஆகிட்டோம் சார். வடமேற்கில் வாசல் வச்சுருப்பாங்க. அதனால் இந்த 4 பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கணும். இந்த 4 பாயிண்ட்டை கரெக்ட் செய்யாத யாராக இருந்தாலும் 100% இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து என்பது உண்மையாக பொய்யான்னு விவாதம் பண்ணி ரிசல்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாழ்க்கையை முடிஞ்சிடும். ஏன்னா இன்றைக்கி 100 வருஷம் 200 வருஷம் வாழ்ந்தது போய் இன்றைக்கி வாழக்கூடிய காலகட்டங்கள் எவ்வளோன்னா 60 வருஷம் 70 வருஷம் வாழ்வதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நதி மூலம் ரிஷி மூலம் தேடுவதை நிறுத்திவிட்டு மக்களாகிய அனைவருமே என்ன பண்ணணும்னா, வடகிழக்கு படிக்கட்டு, கிழக்கு மூடல், வடமேற்கு வாயுவத்தில் வாசல், தென்மேற்கு டவுன், இதெல்லாம் இருந்து சரியான ஒரு வாஸ்துபடி ஒரு வீட்டில் குடியிருக்கும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு சான்ஸ் கிடைக்கும். இளைஞர்கள் யாராக இருந்தாலும் தன் அக்கா இல்லை தங்கையுடன் நல்ல சுமூக உறவு வைத்திருந்தால் நல்லா இருப்பாங்க. அவ்வளோதான் விஷயம். நீங்கள் ஒரு சில ரகசியத்தை நான் இந்த இடத்துல சொல்ல முடியல, நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.
மிகப்பெரிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இங்கே வந்து எதுவும் மறைக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. மறைத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏன் இவ்வளோ விஷயத்தை போல்டாக சொல்கிறோம்னா, இருக்குது ஒரு சில விஷயங்கள் மிக சூட்சமமான விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறோம். அக்கா அல்லது தங்கையுடன் யாருக்கெல்லாம் உறவு சரியாக இல்லையோ அவர்கள் எல்லாமே தொழிலில் அடிபட்டுருவாங்க. 100% அடிபட்டுருவாங்க. அது எவ்வளோ உச்சத்துக்கு போனாலும் ஜீரோவில் வந்துடுவாங்க, -0ல் போயிடுவாங்க. சார் எங்கள் வீட்டில் ஒரே பையன், சரி வேலை வெட்டியே இல்லை, சரி ரைட்டு. ஆனால் என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் செட் ஆகாது, ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. அப்போ உங்கள் பையன் எப்பவுமே நல்லா இருக்க மாட்டார். எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும். இதான் உண்மையான விஷயம். ஸோ ஒரு பெண்ணுடைய அனுகிரகம் மட்டும்தான் ஒரு ஆணை உயர்த்தும். இதுதான் உண்மை. ஒரு பெண்ணுடைய பேர் மட்டும்தான் ஒரு ஆணை உயர்த்தும். ஒரு ஆண் உயர வேண்டும் என்றால் பெண் இல்லாமல் உயர முடியாது என்பது தான் நம் ஜோதிட ரீதியாக பார்க்கிறோம். சந்திரன் உச்சமாவது பெண் ராசியில், குரு உச்சமாவது பெண் ராசியில், சரிங்களா? கேது உச்சமாவது பெண் ராசியில், சுக்கிரன் உச்சமாவது பெண் ராசியில். மனிதர்களாகி நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் நிலராசியில் ஒரு கிரகம் நான் சொல்லியிருப்பேன், அது பெண் கிரகம் உச்சமாவது. அதை வந்து பெண் ராசின்னு சொல்லியிருப்பேன், அது பெண் கிரகம் உச்சமாவது, சரிங்களா? அதனால் அனைவருமே ஒரு பெண்ணுடைய தயவு இல்லாத மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீர் ராசியாகிய கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளில் உச்சமாகக்கூடிய கிரகம் பாருங்கள். குரு, சுக்கிரன், கேது. குரு சுக்கிரன் அசுரகுரு தேவகுருவாக இருந்தாலும் பணத்தை சொல்லக்கூடியவர்கள் அவர்கள்தான். அவர்கள் நீர் ராசியில் தான் உச்சமடைய காரணம் என்ன? பெண்ணுடைய தன்மை இல்லாத ஆண் ஜெயிக்க முடியாது. ஒரு வீட்டில் வேலையை இழந்தவர்கள், பிஸ்னஸை தோற்றவங்களாம் அவங்க அக்கா தங்கச்சியை கூப்பிட்டு நல்ல ஒரு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்ககிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. வயசு வித்தியாசம் பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். ஈகோ பிரச்சனை உடஞ்சாலே, அங்கே சூரியனுடைய ஆதிக்கம் இழந்தாலே, சூரியன் நீச்சமானாலே சனி உச்சமாயிடுவார், வேலையில் கொண்டு போய் உட்கார வச்சிருவார் என்பதுதான் உண்மையான விஷயமான நாம் பார்க்குறோம் மேடம்.
அருமையான தகவல் கொடுத்தீங்க சார். நல்ல சூட்சமமான தகவலாகவும் இருந்தது. எல்லாருக்கும் தெரியணும் இது. நன்றிகள்.
நன்றி.